பிறந்தார் பிறந்தாரே சுபத்தலையில் பிறந்தார் தூதர் வானில் போற்ற இத்தரையில் பிறந்தார் தூதர் வானில் போற்ற இத்தரையில் பிறந்தார் பிறந்தார் பிறந்தாரே சுபத்தலையில் பிறந்தார் தந்தையோ அணிந்தார் கடுமேல்மையில் பிறந்தார் நிந்த ஏற்று நம்மை சொந்தமாக்கினார் நிந்தையேற்று விந்தையை நம்மை சொந்தமாக்கினார் ஆனந்தம் ஆனந்தம் பிறந்தார் பிறந்தாரே சுபத்தலையில் பிறந்தார் இளையாய் பிறந்தாரே சுசேவையை அளித்தார் விளையேற பெற்ற அலங்கரி பின்னாசையை வெறுத்தார் விளையேற பெற்ற அலங்கரி பின்னாசையை ஆசையை வெறுத்தார் ஆனந்தம் ஆனந்தம் பிறந்தார் பிறந்த சுபத்தலையில் பிறந்தார் கைகளால் கட்டின ஆலயத்தில் கர்த்த தங்குவாரோ இதயம் தீர்ந்து ஏசு பிறக்க இடமளித்திடுவோம் இதயம் தீர்ந்து ஏசு பிறக்க இடமளித்திடுவோம் ஆனந்தம் ஆனந்தம் பிறந்தார் பிறந்தாரே சுபத்தலையில் பிறந்தார் ആരവാരം കേക്ക് ആയർ മത്തിയിലേ വാനശാസ് വണങ്ങി പഠിക്കും കാണിക്കാനി വണങ്ങി പഠിപ്പിക്കണിക്കാനന്ദേ സുബത്തലിൽ പേന്ദ്രദാന ദൂതർ വാനിൽ പോറ്റൈതരയിൽ പേന്ദൂതർ വാനിൽ പോറ്റൈത്തരയിൽ പരന്താർ பிறந்தார் பிறந்தாரே சுபத்தலையில் பிறந்தார்